இன்னைக்கு பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 5 தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தமாக 25 பகுதி இருக்குது. அதில் முதல் 4 பகுதியை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இப்போ ஐந்தாவது பகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐந்தாவது பகுதியில் மத்திய அரசாங்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் துணை குடியரசுத் தலைவர் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்புடைய சட்ட பிரிவுகள் 63லேருந்து 70 வரை இருக்கிற பிரிவுகள் துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லுதுங்க. துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க, குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொன்னாலும் ஓகே தான். சட்டப்பிரிவு 63 முதல் 70 வரை உள்ள சரத்துக்கள் துணை குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லுது. அதுலேயும் குறிப்பாக சட்டப்பிரிவு 63 நல்லா கவனிங்களேன். இந்த சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவுடைய அரசியலமைப்பில் குடியரசு துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பிலையும் குடியரசு துணைத் தலைவர் பதவி இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது அமெரிக்காவில் எப்படி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இந்தியாவிலும் இருக்கணும்னு சொல்லக்கூடியதான் சட்டப்பிரிவு 63. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, துணை குடியரசுத் தலைவர் பதவி எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கு? அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதை நல்லா கவனிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். குடியரசு துணைத் தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டுடைய இரண்டாவது மிக உயர்ந்த பதவி, இந்தியாவிலேயே உயர்ந்த அதிகாரம் பெற்ற பதவிங்கிறது குடியரசுத் தலைவர் போஸ்ட்டு. அதற்கடுத்து இரண்டாவது உயர்ந்த அதிகாரம் பெற்ற பதவி என்பது துணை குடியரசுத் தலைவர் பதவி தான். துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை நடத்துறதும் இந்திய தேர்தல் ஆணையம் அவங்க தான் நடத்துவாங்க. யார் வேண்டுமானாலும் குடியரசு துணைத் தலைவராக தேர்தலில் போட்டியிடலாம். ஆனால் சில நிபந்தனைகள் இருக்குது, தகுதிகள் இருக்குது. என்ன தகுதி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒருத்தர் இந்திய துணை குடியரசுத் தலைவராக தேர்தலில் நிற்கணும் அப்படின்னா இந்திய குடிமகனாக முதல்ல அவர் இருக்கணும், இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கணும். 35 வயது நிறைவு செய்தவராக இருக்க வேண்டும், கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 35 முடிஞ்சு 36 ஆரம்பிச்சிருக்கணும். அடுத்தது முக்கியமான பாயிண்ட் கவனிங்க, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கான தகுதி அவர்கிட்ட இருக்கணும். நல்லா கவனிச்சிங்களா? என்ன கவனிச்சிங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நேற்று நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம்ல, குடியரசுத் தலைவர் வந்து அவருக்கான தகுதியை பார்க்கும் பொழுது அவர் மக்களவை உறுப்பினராவதற்கான தகுதியை வச்சிருக்கணும். குடியரசுத் தலைவராக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா அவர் மக்களவையில் உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை வச்சிருக்கணும். அதுவே துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான தகுதியை வைத்திருக்க வேண்டும். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதியம் பெறும் எந்த பதவியிலும் அரசாங்கத்துடைய பதவியில் அவர் இருக்கக்கூடாது, இருந்தால் ரிசைன் பண்ணிடணும்.
அடுத்தது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சட்டப்பிரிவு 66ல் 1 முக்கியமாக கவனிங்கப்பா. சட்டப்பிரிவு 66ல் 1 என்ன சொல்லுதுன்னா, துணை குடியரசுத் தலைவரும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவர் மாதிரியே மறைமுக தேர்தல் மூலமாகத்தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு 66ல் 1. சரி, துணை குடியரசுத் தலைவரை யாரெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் இருக்கிற 2 அவைகளின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். அதாவது நாடாளுமன்றத்தில் எத்தனை அவை இருக்குது? 2 அவை இருக்குது. லோக்சபா, ராஜ்யசபா. லோக்சபாவிலையும் ராஜ்யசபாவிலையும் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். நல்லா பாருங்க, நியமனம் செய்யப்பட்ட உறுப்பினர்கள் ஓட்டு போட முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் இவருக்கு ஓட்டு போட முடியும். ஓட்டு போட்டு துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். தேர்தல் எப்படி நடக்கும்? ரகசிய வாக்கெடுப்பு மூலம் நடக்கும். விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அதன் மூலம் நடக்கும். ஒற்றை வாக்கு முறை அதன் மூலமும் நடக்கும். ஒற்றை மாற்று வாக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம குடியரசுத் தலைவரை பற்றி பேசும்பொழுது டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா முந்தைய வீடியோக்களுடைய லிங்க்கு, அதனுடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் வச்சுருக்கேன். கிளிக் பண்ணி பார்த்து எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஒற்றை வாக்கு முறை அதன் மூலமாகத்தான் துணை குடியரசுத் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பதவியில் இருக்கிறவர் திரும்பவும் போட்டியிடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போட்டியிடலாம். அவருக்கு தகுதி உண்டு. எத்தனை முறை வேண்டுமானாலும் அவர் போட்டியிடலாம். அதற்கு அவருக்கு தகுதி இருக்குது. அடுத்தது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கான பதவி, அவருக்கான வரையறை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். துணை குடியரசுத் தலைவராக ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 5 வருஷம் கம்ப்ளீட்டாக இருக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. அவருக்கு விருப்பம் இல்லைன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பதவி விட்டு விலகலாம். பதவி விலகல் கடிதத்தை இவர் யார்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. குடியரசுத் தலைவர் அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போகிறதா இருந்தால் துணை குடியரசுத் தலைவர் கொடுப்பாரு. துணை குடியரசுத் தலைவர் ரிசைன் பண்ணிட்டு போகிறதா இருந்தால் குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. 2 பேரும் இல்லைன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகிட்ட கொடுப்பாங்க. இவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள் இன்னமும் இருக்கு. இவரும் பதவி விலகலை. ஆனால் இவர் ஏதாவது குற்றம் பண்ணிட்டாரு, அப்போ அவரை நீக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நீக்கலாம். கண்டிப்பாக துணை குடியரசுத் தலைவரையும் நீக்கம் செய்ய முடியும். யார் நீக்கம் பண்ண முடியும்? மாநிலங்களவையில் இருக்கிற உறுப்பினர்களுடைய அறுதி பெரும்பான்மை ஆதரவோடு. அதாவது மாநிலங்களவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அவை மெஜாரிட்டியாக இவருக்கு எதிராக வந்து தீர்மானம் போடணும். தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானம் மக்களவையுடைய ஒப்புதலின் பேரில் அவரை பதவியிலிருந்து நீக்கம் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுதுங்களா? அதாவது மாநிலங்களவை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அறுதி பெரும்பான்மை மேக்சிமம் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணணும்னா அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக ஓட்டிங் பண்ணணும்.
அந்த தீர்மானத்தை மக்களவையில் கொண்டு வந்து சாதாரணமாக நிறைவேற்றினா கூட குடியரசு துணைத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் இவருக்கும் 14 நாட்களுக்கு முன்பு முன்னறிவிப்பு கொடுக்கணும். உங்களுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றோம் அப்படிங்கிற அறிவிப்பை 14 நாட்களுக்கு முன்னாடியே சொல்லிடணும். ஒருத்தர் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு. அப்போ அவருக்கான பொறுப்புகள் என்ன, பணிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொறுப்பை பொறுத்த வரைக்கும் குடியரசு துணைத் தலைவர் பதவி வெளியில மாநிலங்கள் அவையுடைய அலுவல் வழி தலைவர், மாநிலங்களவை தலைவர். அதுதான் இப்படி சொல்லியிருக்காங்க. குடியரசு துணைத் தலைவர் என்பவர் மாநிலங்களவை தலைவர். இதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு 64. 64வது பிரிவு என்ன சொல்லுது? குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்கள் அவையுடைய தலைவராக இருப்பாருன்னு சொல்லுது. அதனால் அவர் என்ன பண்ணுவார்? மாநிலங்களவையுடைய கூட்டங்களை நடத்துவார். மக்களவையில் எப்படி சபாநாயகர் இருக்காரோ, மக்களவையில் சபாநாயகர் இருப்பார், எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி மாநிலங்களவையில் சபாநாயகர் யாருன்னா குடியரசு துணைத் தலைவர். எப்படி மக்களவையில் சபாநாயகருக்கு அதிகாரம் இருக்கோ அதே மாதிரி மாநிலங்களவையிலும் இவருக்கு அதிகாரங்கள் உண்டு. மாநிலங்களவையுடைய தலைவராக இவர் இருக்கிறதுனால மாநிலங்களவையுடைய நடவடிக்கைகளை முறைப்படுத்துவார். மாநிலங்களவையுடைய மரபு, ஒழுங்குமுறை எல்லாவற்றையும் தீர்மானிப்பார். மாநிலங்களவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்கன்னா அந்த தீர்மானத்தை அனுமதிக்கலாமா அல்லது அந்த தீர்மானத்தின் மீது கேள்விகளை அனுமதிக்கலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறவரே துணை குடியரசுத் தலைவர் தான். அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நல்லா கவனிங்க. குடியரசு துணைத் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஊதியம் கிடையாது, தனியாக சம்பளமே கிடையாது. அப்போ இவருக்கு சம்பளம் அப்படின்னா மாநிலங்களவையின் தலைவர் அப்படிங்கிற போஸ்ட்டை வச்சு தான் இவர் சம்பளம் வாங்குறாரு. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான சம்பளமும் இல்லை. அடுத்தது இவர் வேற என்ன வேலையை பார்ப்பார்? குடியரசுத் தலைவர் பதவி காலியானா அந்த நேரத்தில் இவர் கூடுதலாக அந்த பதவியை பார்க்கலாம். அப்படி பார்த்தாலும் 6 மாதங்களுக்கு மட்டும்தான் குடியரசு துணைத் தலைவர் குடியரசுத் தலைவர் மாதிரி வேலையை பார்க்க முடியும். அதுக்கு மேலே வேலை பார்க்க முடியாது. இதுக்கு முன்னால் நம்ம என்ன பார்த்தோம்? குடியரசு துணைத் தலைவருக்குன்னு சொல்லி சம்பளம் கிடையாது. மாநிலங்களவை தலைவர் அப்படிங்கிற வகையில தான் குடியரசு துணைத் தலைவர் சம்பளம் வாங்குறாருன்னு பார்த்தோம் இல்லைங்களா? சரி, ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் குடியரசுத் தலைவர் இல்லை, அவருடைய வேலையை துணை குடியரசுத் தலைவர் தான் பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு என்ன சம்பளம் கிடைக்கும்னா குடியரசுத் தலைவர் போஸ்ட்டுக்கு என்ன சம்பளம், என்ன படிகள் இருக்குதோ அதுதான் கிடைக்கும். நல்லா கவனிச்சிங்களா? துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவராக வேலை பார்த்தாருன்னா குடியரசுத் தலைவர் போஸ்ட்டுக்கு உண்டான சம்பளங்கள், படிகள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்தில் மாநிலங்களவையுடைய தலைவராக இவர் செயல்பட முடியாது. அதாவது ஒரே நேரத்தில் 2 போஸ்டில் இவர் வேலை பார்க்க முடியாது. அதனால் அந்த நேரத்தில் குடியரசுத் தலைவராக தான் வேலை பார்ப்பார், மாநிலங்களவை தலைவராக இவர் இருக்க முடியாது.
அடுத்தது முக்கியமாக ஒரு விஷயம் பாருங்க, முடிவு செய் வாக்கு, காஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநிலங்கள் அவையில் சட்ட மசோதா மீது ஏதாவது வாக்கெடுப்பு நடக்குதுன்னா அந்த வாக்கெடுப்பு சமமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 100 பேர் ஓட்டு போடுறாங்கன்னா 50-50 அப்படி சமமாக இருக்கும் பட்சத்தில் குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையுடைய தலைவராக இருக்கார் இல்லையா, அதாவது மாநிலங்களவையின் தலைவர்னு சொல்லலாம், மாநிலங்களவையுடைய சபாநாயகர்னு சொல்லலாம். அதனால் அந்த நேரத்தில் மட்டும் சட்டப்பிரிவு 100 பயன்படுத்தி இவர் எந்த பக்கம் வேணால் ஓட்டு போடலாம். அந்த நேரத்தில் மட்டும்தான் குடியரசு துணைத் தலைவர் ஓட்டு போட முடியும், மற்ற நேரத்தில் ஓட்டு போட முடியாது. அதை தான் முடிவு செய் வாக்குன்னு சொல்கிறாங்க. அவர் எந்த பக்கம் வேணால் ஓட்டு போடலாம், அந்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவாகவும் ஓட்டு போடலாம், எதிராகவும் ஓட்டு போடலாம். அப்படி அவர் ஓட்டு போடுறத யாருமே எதிர்க்க முடியாது, அவருடைய முடிவுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. கடைசி பாயிண்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர் யார், இந்தியாவுடைய இப்போதைய துணை குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய முதல் குடியரசு துணைத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இப்போ கரண்டில் இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், இவர் தான் இப்போ இருக்காருங்க. இந்த பதிவில் குடியரசு துணைத் தலைவரை நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் பிரதமரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க. அந்த வீடியோக்குடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. கிளிக் பண்ணி பார்த்து ஒவ்வொரு வீடியோவிலையும் இருக்கிற நோட்ஸை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.